அனுதின பரலோக Manna, ஜனவரி பதினான்கு. ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாகச் சிலம்பம் பண்ணேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம். தேவனுடைய சித்தத்தைச் செய்ய முற்றிலும் பிரதிஷ்டை செய்து தன் முழுபலத்துடன் தனக்கு அருளப்பட்ட வரத்தை உபயோகப்படுத்த தங்கள் சரீரத்தை ஒப்புக் கொடுத்தோருக்கு இது மிக பிரயோஜனமான வார்த்தை. கிறிஸ்துவின் போர் வீரனாக தன்னை முழுவதும் தத்தம் செய்து பிரதிஷ்டைக்குள் பிரவேசித்தவர்கள் நிச்சயமில்லாதவர்களாக ஓடாமல் சகல கஷ்ட நஷ்டங்களிலும் உறுதியுள்ள விசுவாசம் உள்ளவர்களாக நானும் என் வீட்டாரும் தேவனையே சேவிப்போம் என்ற வார்த்தையின் மூலம் தைரியமுள்ளவர்களாக நிச்சயத்துடன் ஓட வேண்டும். இவ்விதம் போர் வீரர்களாக தங்களை ஒப்புக் கொடுத்தோர் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்திற்காக இளைப்பாறுதலின்றி மரண பரியந்தம் பின்வாங்காது ஓட வேண்டும். அப்போஸ்தலனான பவுலைப் போல் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று ஒவ்வொரு கிறிஸ்துவின் சேவகனும் சொல்ல வேண்டும். மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம். ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாகச் சிலம்பம் பண்ணேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம்.